Seetharaman serial October 16 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ப்ரோமோவை பார்க்கலாங்க. மகா, அர்ச்சனா, சுபாஷ் எல்லாருமா சேர்ந்து ராமை கூப்பிட்டு நாங்கள் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்ல, என்ன முடிவுங்கிறாங்க ராம். நம்ம ஹைதராபாத் ஹெட் ஆஃபீஸை நீ தான் இனிமேல் டேக் ஓவர் பண்ணணும், அதுக்கு நீ தான் சரியான ஆள் அப்படின்னு மகா சொல்ல, ராம் அப்படியே யோசிக்கிறாங்க. நானா அப்படின்னு ராம் கேட்க, ஆமாம் உன்னால தான் அது முடியும், உன்னால் மட்டும்தான் அது முடியும், உன்னோட டேலண்ட் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு மகா சொல்ல, ரொம்ப நல்ல முடிவு மகா, வாழ்த்துக்கள் ராமுங்கிறாங்க அர்ச்சனா. நானே சொல்லணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீ சொல்லிட்ட, ரொம்ப நல்ல முடிவு, வாழ்த்துக்கள் ராம், நானும் உன் கூடவே வேணா ஹைதராபாத் வரேன், ஹாப்பியான்னு சுபாஷ் கேட்க ராம் அப்படியே முறைக்கிறாங்க. என்ன வேணாமா அப்படின்னு சுபாஷ் கேட்டுட்ருக்க, என்ன ராம சாக்கா வச்சு அவன் கூடவே அப்படியே ஹைதராபாத் போதி அதுக்கப்புறம் ஆந்திராவுக்கு போய் அங்கே இருக்கிற பேபி கூட ரொமான்ஸ் பண்ணலான்னு பார்க்குறியா, நடக்காது நாகலிங்கோங்கிறாங்க துரை. ஏய் நீ கொஞ்ச நேரம் வாயை மூடுங்கிறாங்க சுபாஷ். என்ன ராம் நீ இன்னும் ஒன்றும் சொல்லவே இல்லை அப்படின்னு மகா கேட்க, சீதா நீயும் ராம் கூடவே போயிரு, ஏன்னா ராமுக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்து வராது அப்படின்னு துரை சொல்ல, அப்படியா பாஸுங்கிறாங்க சீதா. அப்பாவை இந்த நிலமையில விட்டுட்டு என்னால் எங்கேயும் போக முடியாதுங்கிறாங்க ராம். ராம் உங்கள் அப்பாவுக்காகலாம் யோசிக்காத, உன் ஃப்யூச்சரை நீ பார்க்கணும்ல, அதுக்கப்புறம் நீ படித்ததுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிருங்கிறாங்க மகா. ராம் நீ எதுவும் யோசிக்காத, சீதாவை உன் கூட கூட்டிகிட்டு போங்கிறாங்க மீரா. போகலாமா பாஸ்ன்னு சீதா கேட்க, எதுக்கு இப்போ நீ அவசரப்படுற சீதா, நீ கொஞ்சம் லேட்டாக போகலால. ராம் நீ சொல்லு, அப்போ தான் சீதா கேட்பா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, ஆமாம் ராம் உங்கள் அப்பாவுக்கும் இப்போது ஹெல்த்து சரியா இல்லை, நீ மட்டும் போ, அங்கே உனக்கு எல்லாமே செட் ஆனதுக்கு அப்புறமா நீ வந்து சீதாவை கூட்டிகிட்டு போகலாம், அது வரைக்கும் சீதா அப்பாவை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு மகா சொல்ல ராம் அப்படியே யோசிக்கிறாங்க. சீதா அடுத்ததாக இவங்க என்னமோ பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.